வாங்க, வணக்கம். எல்லாருக்கும் எல்லா நேரமும் வாய்ப்புகள் கிடைக்காது. வாய்ப்புகள் கிடைக்கும்போது பயன்படுத்தி கொள்ளணும். உதாரணமாக சொல்கிறதுனாக்கா, நம்ம படிக்கும்போதே எக்ஸாம் எழுதுறதுனால டிஎன்பிஎஸ்சியில் நம்ம பாஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பை பயன்படுத்திக்கிறதுக்கு கடுமையான முயற்சி பண்ணணும். இப்போ சமையல் கற்றுக்குறோன்னு வச்சுங்க, சமையல் கற்றுக்கும்போது எந்தெந்த வேலையை எவ்வளோ ஈஸியாக செய்யலாங்கிறத பெரியவங்கள்ட்ட தெரிஞ்சுக்கிட்டு அந்த வாய்ப்பை பயன்படுத்தி கற்றுக்கணும். யாராவது நமக்கு ஏதாவது தரேன்னு சொல்லி சொன்னாங்கன்னா வேணான்னு சொல்லாமல் அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கணும். அதாவது ஓசில் இல்லை, நமக்கு வந்து ஏதாவது ஒரு ரீசனுக்காக தருவாங்க. அந்த ரீசனுக்காக தரும்போது அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கணும். படிக்கிற காலத்திலேயே நமக்கான ஸ்போக்கன் இங்கிலீஷை கற்றுக்கணும். படிக்கிற காலத்திலேயே வேலைக்கு போனால் எப்படிலாம் இருக்கணுங்கிற அந்த பிஹேவியரை கற்றுக்கணும். எதுவுமே வந்து ஆரம்பத்தில் கற்றுக்காம விட்டுட்டோம்னா பின்னாடி முயற்சிக்கும் போது நம்மளால் முடியாது. கொஞ்சம் கொஞ்சமாக தான் எதாக இருந்தாலும் இம்ப்ரூவ் பண்ணிட்டு போகணும். நம்ம ஒரு வேலைக்கு போகணுன்னா அதுக்கான தகுதிகள் என்னான்னு நமக்கு நாமே தயார்படுத்திக்கணும். அது பழக்கத்தில் இருந்தால் தான் நம்ம வேலைக்கு போகும்போது அது நமக்கு யூஸ் ஆகும். இப்போ கல்லூரி காலங்களில் படிக்கும்போது எப்போயாவது தான் லீவுன்னு வீட்டுக்கு வருவோம். மற்றபடி சனி ஞாயிறு காலேஜ் லீவாக இருந்தால் அங்கே தான் இருப்போம். அந்த டைமில் நம்ம நாலேஜ் இம்ப்ரூவ் பண்ணிக்கிறதுக்காக இல்லை லைப்ரரிக்கு போகலாம், ஜென்ரல் நாலேஜ் இம்ப்ரூவ் பண்ணிக்கலாம். இப்போ இல்லை பரீட்சைக்கு ப்ரிப்பேர் பண்ணுறதுனாலும் ப்ரிப்பேர் பண்ணி அதை கொட்டேஷன் எடுத்து வைக்கலாம். டைம் கிடைக்கும்போது கல்லூரி பாடம் தனியாகவும் பரீட்சைக்கு தனியாகவும் ப்ரிப்பேர் பண்ண முடிஞ்சால் ப்ரிப்பேர் பண்ணலாம். சில பசங்க வந்து ரெண்டுமே கொஞ்சம் டேலண்டாக இருப்பாங்க, அதனால் பிக்கப் பண்ணிக்குவாங்க. சில பசங்க வந்து பாடத்தை மட்டும் இப்போதைக்கு படிக்கலாம், ஆஃப்டர் நம்ம கல்வி முடிஞ்சோடனே அதுக்கப்புறமா நம்ம பரீட்சைக்கு ப்ரிப்பேர் பண்ணலாம்னு நினைக்கலாம். சைடு பை சைடு இதையும் படிச்சுக்கிட்டே வந்தால் தான் நமக்கு எதுவும் தெரியலன்னா அங்கே உள்ள ப்ரொஃபஸர்கிட்ட கேட்டு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அப்போ ஹெல்ப் பண்ணுறவங்க நிறைய பேர் இருப்பாங்க இல்லையா, அந்த ஹெல்ப்பிங்கை வந்து வாய்ப்பாக மாற்றி நம்ம பயன்படுத்திக்கணும். ஒன்றுமே தெரியாத கல்லூரி படிப்பு மட்டும் முடிச்சுட்டு நம்ம வீட்டுக்கு வந்தோம்னா அதுக்கப்புறம் நமக்கு அடுத்த மூமெண்ட் என்ன செய்யணுங்கிறது தெரியாது. அந்த மாதிரி டைமில் நம்மளுக்கு வந்து வழிகாட்ட ஆள் இருக்காது. இப்போ நம்ம படித்தோம்னா நம்ம கல்லூரியில் படிக்கும்போதோ ஸ்கூலில் இப்போ லெவன்த்து டுவெல்த்து படிக்கும்போதோ அவங்களுக்கெலாம் பரீட்சை சம்மந்தமாக என்ன ஏதுன்னு இப்போலேருந்தே கேட்டு அதுக்கு நம்மளை தயார்படுத்திக்கலாம்.
இப்போ வந்து ஒரு you UPS பரீட்சைனா என்ன, ஐஏஎஸ்னால் என்ன, குரூப் ஃபோர்னா என்ன, குரூப் டூனா என்ன, டூ ஏனா என்ன, இன்டர்வியூவில் உள்ளது எப்படி, நான் இன்டர்வியூ எப்படி, இப்படி மாற்றி மாற்றி நிறைய எக்ஸாம்ஸ் வருது இல்லையா? அந்த எக்ஸாம்ஸை பற்றி நம்ம டென்த்து படித்து முடித்து வெளியில் வந்து அந்த லீவில் கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம். திரும்ப டுவெல்த்து முடிச்சுட்டு அடுத்து காலேஜ் ஆரம்பிக்கும்போது குறைஞ்சபட்சம் அஞ்சுலேருந்து ஆறு மாதம் வரலும் இடைவெளி கிடைக்கிது. அப்போ பசங்களாக இருந்தாலும் பொண்ணுங்களாக இருந்தாலும் வீட்டில் வேலையை கற்றுக்கிட்டு சமையலையும் கற்றுக்கிட்டு சைடு பை சைடு இந்த படிக்கிறதுக்கான ப்ரிப்ரேஷனையும் சரி பண்ணிக்கிட்டு வரலாம். என்ன படிக்கலாம் அப்படிங்கிறதுக்கு. ஏன்னா மெயினாக வந்து ஆறு டு பத்து டெக்ஸ்ட் புக்கு தான் நமக்கு கொஸ்டின் கேட்குறாங்க. நம்ம இதெல்லாம் படிச்சுக்கிட்டே வந்து ப்ரிப்பேர் ஆகும்போது காலேஜ் செகண்ட் இயர் வ வரும் பொழுது நமக்கு பதினெட்டு வயசு முடிஞ்சிருக்கும். அப்போ வந்து நம்ம காலேஜ் செகண்ட் இயர்லேயே டிஎன்பிஎஸ்சி ஃபோர்த்து குரூப்பு எழுதலாம். இதை நம்ம சை சைடு பை சைடு படிச்சுக்கிட்டே வந்திருந்தால் அப்போ எழுதும்போது அப்ளிகேஷன் போட்டு மூணு மாதம் கழித்து தான் பரீட்சை வருது. அப்போ உடனே நம்ம என்ன பண்ணலாம், ஆல்ரெடி நம்ம ப்ரிப்பரேஷனில் இருக்கிறதுனால அப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தினம் கொஞ்சம் காலேஜ் பாடத்தையும் பார்த்துக்கிட்டு இந்த படிக்கிற பாடத்தையும் பார்த்துக்கிட்டு இருந்தோம்னா மொதல் ஷிஃப்ட்லேயே வே வேலை கிடைக்கிற அளவுக்கு டேலண்டாக நம்ம உருவாக்கிக்கணும். அதுதான் கிடைக்கிற வாய்ப்பை பயன்படுத்திக்கணும்னு சொல்ல வரேன் நான். அப்போ வந்து அந்த டெக்ஸ்ட் புக்கு மட்டும் இல்லாமல் எக்ஸ்ட்ராவாக டிவி நியூஸ் பார்த்து தெரிஞ்சுக்கணும். Daily day to day update வந்து பேப்பர் படித்து தெரிஞ்சுக்கணும். அதோடு வந்து நம்ம மேக்ஸ்லாம் ஒர்க் அவுட் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கிட்டும் போது எதாவது டவுட் இருந்தால் அப்போ உள்ள காலேஜில் நம்ம படித்த காலேஜ்லேயோ ஸ்கூலில் படிச்சுட்டு இருந்தால் ஸ்கூலில் உள்ள சார்கிட்டையோ கேட்டு அதை கிளி கிளியர் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம வந்து டுவெல்த்து முடித்து திரும்ப ஃபோர்த்து இப்போ எல்லாருமே கல்லூரியை விட அது என்னது இன்ஜினியரிங் காலேஜ் தான் போகிறாங்க. ஆர்ட்ஸை விட இன்ஜினியரிங் தான் போகிறாங்க. அது நாலு வருஷம் முடித்து நம்ம வெளியில் வரும்போது இருபத்தோரு வயசாகிடுது. அதுக்கப்புறம் பரீட்சைக்கு படிக்கிறேன்னு சொல்லி டைமை வேஸ்ட் பண்ணிக்கிட்டு அது அஞ்சாறு வருஷம் ஓட்டி போடுறோம். வேலையும் கிடைக்கல, ஒன்றும் கிடைக்கல. இந்த டிலேயிலேயே கல்யாணமும் ஆகுது. அதனால் நம்ம இந்த பத்தாவதில் படித்து முடித்ததுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு வரும்போது அப்போல்லாம் வந்து நாலு வருஷத்துக்கு ஒரு தடவை தான் பரீட்சை இருக்கும். இப்போ வருஷாந்திரம் பரீட்சை இருக்குது. மாறி மாறி எல்லா டிபார்ட்மெண்ட்டு பரீட்சையும் நடந்துக்கிட்டு இருக்குது. இப்போ போன வாரம் கூட கூட்டுறவில் உள்ள பரீட்சை ஒன்று நடந்துச்சு. எந்தெந்த பரீட்சை இருக்கோ, எந்தெந்த பரீட்சைக்கு நம்ம எலிஜிபிளோ எல்லாத்தையும் போட்டு அதுக்கு தகுந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அதுக்கான அந்த இப்போ கூட்டுறவு சம்மந்தமாக என்ன இருக்கோ அதுக்கு என்ன படிக்கணும், என்ன அதுக்கான படிப்பு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு லோக்கலில் இருக்கிற ஆஃபீஸில் கூட நம்ம போய் கேட்டோம்னா அதுக்கு வந்து என்ன ஏதுன்னு கைட் பண்ணாங்கன்னா அதை பயன்படுத்திக்கிட்டு படிக்க ஆரம்பிச்சிடணும். ஜஸ்ட்டு ஃபார் அட்டன் பண்ணிக்கிட்டே வந்தோம்னா நம்ம ப்ரிப்பேரும் பண்ணணும், அட்டனும் பண்ணணும். இப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அட்டன் பண்ணும்போது ஒரு பரீட்சை இல்லைனா ஒரு பரீட்சையில் செலக்ட் ஆகி வேலைக்கு போகிறதுக்கு அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கணும். பொழுதுக்கும் செல்லு பார்க்கறது, சினிமா ரிலீஸ் ஆச்சுன்னா இப்போ அது பேர் என்ன, தீபாவளிக்கு ரிலீஸ் படம் போய் பார்க்குறேன், திடீர்னு புது படம் வருது போய் பார்க்குறேன்னு டைம் வேஸ்ட் பண்ணிகிட்டு இருந்தோம்னா வாழ்க்கையில் சீக்கிரம் முன்னேறி போக முடியாது. சினிமாங்கிறது நமக்கு தேவையில்லாத ஒன்று. நம்ம வந்து படிச்சுட்டு வெளியில் வரும்போது இப்போ இன்ஜினியரிங் காலேஜ் மோகமாக எல்லோரும் சேர்றதுக்கு காரணம் என்னென்னா, ஃபோர்த் இயரில் வந்து ஏதாவது கம்பெனி வரும், அவங்க வந்து இன்டர்வியூ வைப்பாங்க, நம்ம பார்த்து அதில் உள்ளே போயிடலான்னு ஆசைப்பட்டு தான் எல்லாருமே இன்ஜினியரிங் காலேஜில் சேர்றாங்க. அப்படி இன்ஜினியரிங் காலேஜில் சேரும்போது அவங்களுக்கு வந்து எல்லா தகுதியோடையும் அவங்க படித்து முடித்து நல்லா ப்ரிப்பேராக நல்லா ஹை குவாலிட்டியான மார்க் எடுத்திருந்தால் தான் அவங்களையும் செலக்ட் பண்ணுவாங்க. அவங்க எடுக்கிற அந்த இன்டர்வியூ டைமில் நம்ம எப்படி ஆன்சர் பண்ணுறோமோ அந்த ஆன்சருக்கு தகுந்த மாதிரியும் நம்ம நடை, உடை, பாவனைகள், நம்மளுடைய கெப்பாசிட்டி என்னங்கிறதையும் வெரிஃபை பண்ணி தான் அவங்களும் வேலைக்கு எடுப்பாங்க. இந்த மாதிரி வெளி இடங்கள்லேருந்து கம்பெனிகள் வந்து நம்ம காலேஜுக்கு வரோம் அப்படின்னு சொல்லி பெரிய பெரிய காலேஜெலாம் போய் சேர்றாங்க. எத்தனை கம்பெனி வந்தாலும் நம்ம கையில் தான் இருக்குது அவங்க நம்மளை செலக்ட் பண்ணுறதும் வேணான்னு முடிவு பண்ணுறதும். படிப்பு மட்டுமே நமக்கு பெருசு கிடையாது, எக்ஸ்ட்ராவாக உள்ள ஜென்ரல் நாலேஜு நமக்கு அவசியமாக தேவை. இது மாதிரி பார்த்து பார்த்து கிடைக்கிற வாய்ப்பை பயன்படுத்திகிட்டே வந்தோம்னா ஒன்று இல்லைன்னா ஒன்றோ அந்த வாய்ப்பை பயன்படுத்தி உள்ளே நம்ம போகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அது மாதிரி படிக்கிற காலத்திலே ஸ்போக்கன் இங்கிலீஷை அப்படியே த தரோவாக எழுதவும் படிக்கவும், யாராவது கேட்டால் அதுக்கு ரிப்ளை சொல்லவும், நாம் அவங்கள்ட்ட கேட்குறதுக்கு நம்ம பேசவும் ஸ்பீச்சு எல்லாமே கரெக்டாக பர்ஃபெக்டாக கற்றுக்கிட்டாக்க வெளியில் வரும்போது ஃப்ளூயண்ட்டான ஸ்போக்கன் இங்கிலீஷ் இருக்கணும், நல்ல மேக்ஸ் நாலேஜ் இருக்கணும், நல்ல ஒரு பணிவான எல்லார்ட்டையும் பணிவாக அன்பாக குரல் உயர்த்தாமல் கம்மியாக, கம்மியானா எப்படின்னா ஸ்லோவாக பேசணும், ஆணித்தரமாகவும் பேசணும், மென்மையாக பேசணும். அந்த மாதிரிலாம் நம்ம பிஹேவியரை நம்ம மாற்றி நல்ல ஒரு செலெக்ஷனாக இருந்தோம்னா யார் வேணாலும் எப்போ வேணாலும் எங்கே வேணாலும் வேலைக்கு கூப்பிடுவாங்க, டக்குன்னு நம்ம உள்ளே நுழைஞ்சிக்கலாம். ஒரு பையன் வந்து ஒரு சின்ன போது கம்பெனியில் வேலை பார்க்குறான், உள்ளே நுழைஞ்சிட்டான், அவனுக்கான திறமைகளை வளர்த்துக்கிறதுக்கு அந்த கம்பெனியை பயன்படுத்திக்கிறான். அதுக்கு அவன் என்ன செய்யணும்? தேடி தேடி ஒன்று ஒன்றையும் கற்றுக்கணும். அவனுக்கு கொடுத்த என்ன கொடுத்த வேலையை தவிர வேறு எந்த வேலையும் செய்ய மாட்டேன்னு அந்த கொடுத்த வேலையை மட்டும் திரும்ப திரும்ப செஞ்சுக்கிட்டு இருந்தாக்க அவனுக்கு அதை தவிர வேறு நாலேஜ் அந்த கம்பெனியிலேருந்து கிடைக்கவே கிடைக்காது. உள்ளே நுழைஞ்சிட்டோமா, பத்து பகுதி இருக்குன்னா அந்த பத்து பகுதிக்கான வேலையும் என்ன, நமக்கான வேலை போக ஏதாவது ஒரு லெசர் டைம் கிடைக்கும். ஒரேடியாகவும் எந்த க கம்பெனிலேயும் லெசர் இல்லாமல் இருக்காது. அந்த டைமில் மற்ற டிபார்ட்மெண்ட்டில் உள்ளவும் போய் அவங்கள்ட்டையும் கேட்டு அந்த ஒர்க்கு என்ன, அங்கே உள்ள லேடர்ஸோ அங்கே உள்ள ஒர்க்கர்ஸ்லாம் என்ன செய்கிறாங்க, ஏது செய்கிறாங்க, இப்படி நமக்கு நாமே டெவலப் பண்ணிக்கிறதுக்கு அதெல்லாம் வாட்ச் பண்ணால் தான் அங்கே உள்ள நல்லது கெட்டது, அங்கே உள்ள வேலை தொழிலாளர்கள் எப்படி, அங்கே உள்ள சரௌண்டிங்ஸில் உள்ள ஒர்க்கு எப்படி, இப்படி எல்லாமே நம்ம நாலேஜுக்கு நம்ம வந்து நம்மளை டெவலப் பண்ணிக்கிட்டால் தான் நல்லது. நம்ம நாலேஜை நம்ம இம்ப்ரூவ் பண்ணிக்கணும். அப்போ தான் நம்ம டக்குன்னு எங்கே போனாலும் எந்த வேலையாக இருந்தாலும் நமக்கு தெரியும், நம்ம செய்யலாங்கிற ஒரு மனப்பக்குவமும் ஒரு தைரியமும் தன்னம்பிக்கையும் நமக்கு கிடைக்கும். இப்போ வந்து ஒரு இடத்துலேருந்து ஒரு இடத்துல வந்து கவுன்சிலிங்கில் வந்து ட்ரான்ஸ்ஃபரில் போவாங்க. ஒவ்வொரு அதாவது எப்படி சொல்கிறது, ஒவ்வொரு வேலையிலையும் அதுக்கான ட்ரான்ஸ்ஃபர் கிடைக்கும். ஆனால் எல்லா வேலையுமே அங்கே போனால் கற்றுக்கிட்டு செய்யலாம். ஆனால் டீச்சர் வேலை மட்டும் ஆல்ரெடி அவங்க கற்று வச்சுருப்பாங்க. அவங்களுக்கான பாடம் ப்ரிப்பரேஷன் என்னங்கிறத அவங்க நடத்தி நடத்தி ப்ராக்டிஸில் இருப்பாங்க. அதை போய் அடுத்த இடத்துல நடத்துகிற அளவுக்கு அவங்களுக்கு தைரியமும் தன்னம்பிக்கையும் அந்த புது இடத்த ஃபேஸ் பண்ணுற அளவுக்கு அவங்க தன்னைத்தானே வளர்த்துருந்தா தான் அதை புது இடத்துல போய் பசங்களை ஃபேஸ் பண்ணி, அந்த ஊர் மக்களை ஃபேஸ் பண்ணி, அங்கே உள்ள பேரண்ட்ஸு, அந்த டீச்சர்ஸு, இப்போ பசங்க அந்த பசங்களை ஒத்து, அதான் ஒரு சில வகுப்பு பசங்க வந்து ஒத்துழைப்பு தருவாங்க, ஒரு சில பேர் ஒத்துழைப்பு தர மாட்டாங்க. இப்படி எல்லாரையும் ஹேண்டில் பண்ணி அவங்க வந்து அந்த பாடத்தை ரீச் பண்ணி கொண்டு போகணும். அதுக்கான வாய்ப்பை அவங்க பயன்படுத்திக்கிறாங்கன்னா எப்படி பயன்படுத்துவாங்க? தன்னைத்தானே அவங்க வந்து டே டு டே அப்டேட் பண்ணியிருந்தால் தான் எந்த இடத்துல வேலை கொடுத்தாலும் நம்ம போய் பார்க்கலாங்கிற தைரியம் அவங்களுக்கு கிடைக்கும். இது மாதிரி எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் டே டு டே அப்டேட் இருக்கணும், தன்னம்பிக்கை இருக்கணும், தைரியம் இருக்கணும், முயற்சி இருக்கணும். அதோடு சேர்ந்து நம்ம வந்து யாருக்கிட்டேயும் ஃபோர்ஸாக பேசாமல் எளிமையாகவும் தன்மையாகவும் லகுவாகவும் இத்தனை வார்த்தைகள் இருக்குது, இத்தனையும் செயல்படுத்துகிற மாதிரி நம்ம நடந்துக்கிட்டோம்னா எங்கே வேலைக்கு போனாலும் நம்ம அழகாக நீட்டாக யாரோட்டையும் பிரச்சனை இல்லாமல் நல்லா நம்ம வேலை பார்க்கலாம். நமக்கு கொடுக்குற வேலையை நம்ம கரெக்டாக அப்பப்போ செஞ்சுக்கிட்டே இருந்தோம்னு வச்சிங்களேன், நம்ம வேலையும் பெண்டிங்கில் இருக்காது. அந்த அவங்கள்ட்ட கொடுத்தா அவங்க வேலையை சீக்கிரம் முடிச்சிருவாங்கன்னு நமக்கான நல்ல பேரும் கிடைக்கும்.
என்னையே எடுத்துங்களேன், இந்த யூடியூப் ஆரம்பித்து எத்தனை வருஷம் ஆச்சு? அப்போ வந்து ஐநூறு வந்தால் தான் லைவ் வந்து ஆன் ஆகும். இப்போ ஐம்பது வந்தாலே ஆன் ஆகுது. ஐநூறு சப்ஸ்கிரைபர் வந்துமே நான் இந்த மாதிரி லைவ் போடாத விட்டுட்டேன். லைவ் போட்டிருந்தா ரீச் பண்ணியிருக்கலாம். லாஸ்ட் இயர் வந்து லைவ் போட ஆரம்பித்தேன், தொடர்ந்து போட்டேன். அது ஏறிச்சு இறங்குச்சு ஏதோ நடந்துக்கிட்டு இருந்தது. அப்புறம் தான் வாட்ச் ஹவர்ஸ் இங்கே தான் பார்க்கலான்னு தெரிஞ்சுக்கிட்டு எவ்வளோ வாட்ச் ஹவர்ஸ்னு இருக்குதுன்னு பார்த்து லைவ் போட்டு போட்டு ஏற்றிக்கிட்டு வந்து வச்சுருந்தேன். நானூற்றி முப்பத்தஞ்சு வரலும் வாட்ச் ஹவர்ஸ் வச்சுருந்தேன். அது குறைஞ்சிக்கிட்டே நடுவில் லைவ் போடாம விட்டேன். குறைஞ்சிக்கிட்டே வந்து இப்போ இரநூத்தி ஐம்பதோ நாற்பதோ பக்கம் வந்துருச்சு. அது காரணம்னா எனக்கான வேலையை நான் செய்யலை. ஒரு நாளைக்கு மூணு தடவை ஒவ்வொரு மணி நேரம் லைவ் போடுறாங்க. ஒரு நாளைக்கு நாலு தடவை கூட போடுறாங்க. அந்தளவுக்கு நான் வந்து இதில் ரிஸ்க் எடுத்து செய்யலை. ரிஸ்க் எடுத்து நம்ம செஞ்சுருந்தோம்னா ஈஸியாக நம்ம வந்து இந்நேரம் ரீச் பண்ணியிருக்கலாம். நான் வந்து எனக்கான வாய்ப்பை பயன்படுத்த தவறிட்டேன். அதனால் வந்து இது என்னாச்சுன்னா என்னுடைய யூடியூப் வந்து முன்னேறி போகவே இல்லை. என்னுடைய யூடியூப் சேனல் வந்து முன்னேறி போகவே இல்லை. நான் வந்து இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்காக விட்டேன். ஒரு சப்ஸ்கிரைபர் வந்த உடனே டக்குன்னு லைவ் போட்டு அந்த வாய்ப்பை கொண்டு போயிருந்தால் அடுத்தடுத்து நம்ம ரீச் ஆகி ரொம்ப ஹை லெவலுக்கு போயிருக்கலாம். முயற்சியும் இருக்கணும், அதே சமயம் இதுக்காக நம்ம கஷ்டப்படணும். நம்மக்கிட்ட முயற்சியும் இல்லை, கஷ்டப்படவும் முடியல. அதனாலேயே என்னால் வந்து இந்த லெவலை தாண்டி போக முடியல. அந்த ஐநூறு சப்ஸ்கிரைபர் வந்த வாய்ப்பை நான் தவற விட்டேன். அந்த ஐநூறு சப்ஸ்கிரைபர் ரீச் ஆகிற வரலும் வெயிட் பண்ணிகிட்டே இருந்து டக்குன்னு அந்த லைவுங்கிற ஆப்ஷன் நமக்கு கிடைக்கும்போது அதை பயன்படுத்தியிருந்தாக்க நான் வந்து மானிட்டேஷன் வாங்கியிருக்கலாம். இது ஒரு உதாரணமாக உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ யாராக இருந்தாலும் கிடைக்கிற வாய்ப்பை பயன்படுத்தி அழகாகவும் அந்த கிடைக்கிற வாய்ப்பை வந்து நேர்மையாக பயன்படுத்தணும். வேறு வேறவங்களுடைய திறமையை வந்து மறைச்சிட்டு நமக்கு தராங்க, ரெக்கமெண்டேஷனில் தராங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம போக தேவையில்லை. நமக்கான திறமைக்கு நேரடியாக அவங்க தரணும். நீங்கள் நல்லா செய்கிறீங்க, அடுத்து உங்க நீங்கள் தான் இதுக்கு ப்ரொமோஷன், நீங்கள் தான் இதுக்கு தகுதியானவங்க அப்படின்னு சொல்லி அந்த மேலிடத்தில் உள்ளவங்களாக பார்த்து நம்மளை அப்ரூவ் பண்ணும்போது அங்கே வந்து அவங்க நமக்காக சொல்லி அந்த மேனேஜ்மெண்ட்டில் ரெக்கமெண்ட் பண்ணுவார். அது வந்து ரெக்கமெண்டுங்கிறது நம்ம வேலை திறமையில் கிடைக்கிறது. ஒன்றுமே இல்லாமல் திடீர்னு வந்து ரெக்கமெண்டில் வேலை கிடைக்கிதுன்னா அது வேறு, அந்த ரெக்கமெண்ட் வேறு, இந்த ரெக்கமெண்ட் வேறு. ஒரு சில இடத்துல பாருங்கள், யார் நல்லா வேலை செய்கிறாங்களோ அவங்கள்ட்ட மட்டும் வேலையை வைப்பாங்க. வேலையே செய்யாதவங்கள்ட்ட வேலை சொல்ல மாட்டாங்க. கேட்டால் சொன்னால் செஞ்சாதானேன்னு நழுவிடுவாங்க. அதுக்கு காரணம் என்னென்னா அவங்கள்ட்ட வேலை சொல்லவே அவங்களுக்கு பயம். அதுதான் அதுக்கு காரணம்.
ஸோ எல்லாருமே இது மாதிரி கிடைக்கிற வா வாய்ப்பை பயன்படுத்தி வாழ்க்கையில் முன்னேற வாய்ப்புங்கிற ஒரு வார்த்தையை வாழ வாய்ப்புங்கிற வார்த்தையோட வாழை பிடிச்சிக்கிட்டே நீங்கள் மேலே ஏறணும். அப்போ தான் நம்ம வந்து கிடைக்கிற வாய்ப்பை பயன்படுத்தி அழகாக நம்ம முன்னேறி போகலாம். இவ்வளோ நேரம் நேரலையிலேருந்து சப்போர்ட் பண்ண அனைவருக்கும் நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த நேரலையில் சந்திப்போம். வாங்க, வணக்கம். தீபாவளிலாம் எப்படி போச்சு?